வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி பரணி கிருத்திகை கார்த்திகை தீபத்தில் நாளைக்கு கிருத்திகைக்கு தீபம் ஏற்ற போகிற மலையில் இன்றைக்கி பரணி கிருத்திகை. வீட்டில் எல்லாம் அப்படி தான் ஏற்றுவோம். மினிமம் 5 விளக்கு ஏற்றணும். நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கெல்லாம் தவிர்த்து பரணி கிருத்திகைக்குன்னு 5 விளக்கு மினிமம் ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் இன்றைக்கி ஏற்ற போகிறேன். அதுக்காக தயாரித்து வச்சுட்டேன். மனையோ தாம்பழத்தட்டோ இருந்தால் அது சின்னதாக ஒரு ஸ்டார் கோலமோ என்ன நம்ம வீட்டில் என்ன கோலம் போடுமோ அது போட்டுட்டு 5 விளக்கு வச்சுட்டு தீபம் ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நண்பர்களுக்கு சொல்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றினா விசேஷம்னு சொன்னாங்க. அதனால் ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.